ஏஎல் விஜய் டைரக்ஷனில் நம்ம Arun Vijay எமி ஜாக்சன் நடித்த படம் தான் மிஷின். இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு எத்தனை பேருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு படம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆனனால. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அந்த ரெண்டு படத்தை விட இந்த படம் நல்லாவே இருக்குன்னு சொல்லாங்க. நல்ல ஒரு கதைக்களம், ட்விஸ்ட் அண்ட் டான்ஸோட இந்த படத்தில் இருக்குது. அருண் விஜயோட நடிப்பு வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். எவ்வளோ கோடி செலவு பண்ணி படம் எடுத்தாலும் அந்த படத்தில் கதை இல்லைன்னா அது குப்பைக்கு போயிடுன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் சமீபத்தில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் இருக்குது. அது மத்தியில் யார் இருந்தாலும் சரி கதைக்களம் நல்லா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மக்கள் தூக்கி கொண்டாடுவாங்க. அப்படி ஒரு படம் தான் அந்த மிஷின் படம். பார்க்க மறந்தவங்க கண்டிப்பாக பார்த்துருங்க. அப்படி ஒரு படம், தரமான படம். Ayalaan Captain Miller என்ன தான் போட்டி போட்டாலும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லைன்ற மாதிரி ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் சொல்ல முடிகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அயலான் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கார்ட்டூன் சேனல் பார்க்குற மாதிரி ஓரளவுக்கு அப்படி ஆகிப்போச்சு. கேப்டன் மில்லர்னு பார்த்தீங்கன்னா அந்த கதைக்களம் எப்பவும் உள்ள கதைக்களம் தான். ரொம்ப பில்டப் இல்லை, பில்டப் காமிக்காமல் நேச்சுரலாக எடுத்திருக்காங்க. அதுவும் அந்தளவுக்கு பேசப்படலை. ஏன்னா Dhanush அசுரன் அந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு கதை சீன் களங்களும் வேறு மாதிரி ஒரு பழைய டோனில் உள்ள மாதிரி இருந்தது. அதனாலுமே சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சுன்னே சொல்லலாம். என்னை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு படத்தை விட மிஷின் படம் ரொம்பவே பெட்டர்னு நான் சொல்லுவேன். பா பார்க்க மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக மறக்காமல் பார்த்துருங்க இந்த படத்தை. இந்த படம் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகே மக்களே, இந்த மூணு படத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குன்ற கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை.